பாகிஸ்தானில் பயங்கரவாதிகள் முகாம் மீது நடத்திய தாக்குதலுக்கு ஆபரேஷன் சிந்தூர் என ஏன் பெயர் வைக்கப்பட்டது என விளக்குகிறார் சிறப்பு செய்தியாளர் அபிநயா.
குங்கும சிவப்பான திலகம் என்ற பொருள்படும்படிதான் இந்த பெயர் வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ ராணுவம் தரப்பிலிருந்து வெளியிடப்பட்டிருக்க அந்த வீடியோவிலையுமே இதுதான் லோகோவாக இடம்பெற்றிருந்தது, ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு. அதுல ஒரு ஓலை அந்த பவுல்ல இருந்து குங்குமம் செதறி இருக்கிற மாதிரியான ஒரு படம் அதுல இடம்பெற்றிருக்கிறத பார்க்க முடியுது. இப்போ போருக்கு செல்லும் வீரர்களுக்கு திலகமிட்டு அனுப்புறது ஒரு வழக்கமாக இருக்கக்கூடிய ஒன்றாகவும் இருக்கிறது. அந்த வகையிலையும் இதை நம்ம பார்க்கலாம். மற்றொரு வகையில் அடுத்ததா நம்ம பார்க்கிற பாயிண்ட்ல பெஹல்காம் தாக்குதலை பொறுத்த வரைக்கும் அங்க பெண்கள் இருந்தாலும் கூட ஆண்கள் என்று குறிவைக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார்கள், சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். குறிப்பாக இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் யார் என்று கேட்கப்பட்டு அவர்கள் கொல்லப்பட்டது முக்கியமாக கவனிக்கத்தக்க ஒன்றாக இருக்கு. அடுத்ததா இந்த கணவர்களை இழந்த பெண்கள் என்ற அந்த அடிப்படையிலும் இது ஒரு முக்கியமான ஒரு தாக்குதலாக பார்க்கப்பட்டது. குறிப்பாக ஹிமான்ஷி நர்வால், அவர் அவருடைய கணவர் வினய் நர்வால், அவர் நேவல் ஆபீசர், அவர் கொல்லப்பட்ட போது அருகில் அவர் அமர்ந்திருக்கும் அந்த புகைப்படம் வேகமாக அது வைரலானது. சோ அதுவும் கூட ஒரு சிம்பாலிக்காக இதுக்கு ஆபரேஷன் சிந்தூர் என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கு. அதாவது கணவர்களை இழந்த பெண்களுக்கு நீதி கிடைக்கும் வகையில ஆபரேஷன் சிந்தூர் என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்படுது. இந்த பெயர் பரிந்துரைகள் கொடுக்கப்பட்டதுல இந்த ஆபரேஷன் சிந்தூர் என்ற இந்த பெயருக்கு பிரதமர் நரேந்திர மோடி ஒப்புதல் அளித்து அந்த அடிப்படையில தான் இந்த ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயர் என்பது நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு.
பெஹல்காம் தாக்குதலில் கண்முன்னே கணவனை இழந்த நம் நாட்டு பெண்களுக்கு நீதி பெற பெண் அதிகாரிகள் தலைமையிலேயே தக்க பதிலடி கொடுத்துள்ளது இந்திய ராணுவம். பெஹல்காம் தாக்குதலுக்கு பாடம் புகட்ட பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீருக்குள் நள்ளிரவில் புகுந்த இந்திய பாதுகாப்பு படை ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் தீவிரவாத முகாம்களை குறிவைத்து ஏவுகணை மழை பொழிந்தது. இருபத்தி ஐந்தே நிமிடங்களில் ஒன்பது தீவிரவாத முகாம்களை துல்லியமாக தாக்கி அழித்ததாக ஆபரேஷனுக்கு தலைமை தாங்கிய கர்னல் சோஃபியா குரேஷி மற்றும் விமானப்படையின் விங் கமாண்டர் வியோமிகா சிங் விளக்கம் அளித்தனர். முதலில் பேசிய கர்னல் சோஃபியா குரேஷி நள்ளிரவு ஒன்று நான்கு மணி முதல் ஒன்று இருபத்தி எட்டு மணிக்குள் ஒன்பது இடங்கள் தகர்க்கப்பட்டதாக கூறினார்.
ऑपरेशन सिंदूर बाईस अप्रैल को पहलगाम में हुए विभत्स आतंकवादी हमले के शिकार मासूम नागरिकों व उनके परिवारों को न्याय देने के लिए लॉन्च किया गया था।
கடந்த மூன்று ஆண்டுகளாக தங்கள் நாட்டில் தீவிரவாதத்திற்கு ஆள் சேர்க்கும் முகாம்கள், பயிற்சி மையங்கள், ஏவுதளங்களை அமைப்பது உள்ளிட்டவற்றை பாகிஸ்தான் தீவிரப்படுத்தி இருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.
பாகிஸ்தானில் பஞ்சாப் மாகாணத்தின் தெற்கு பகுதியான பஹவல்பூரில் உள்ள மர்கஸ் சுப்பான் அல்லா என்ற இடம்தான் ஆபரேஷன் சிந்தூரின் முதல் தாக்குதல் இலக்காகும். மசூத் அசாரின் ஜெய்ஷே முகமது அமைப்பின் தலைமையிடமாக கருதப்படும் இந்த இடத்திலிருந்து இரண்டாயிரத்தி ஒன்று நாடாளுமன்ற தாக்குதல் மற்றும் இரண்டாயிரத்து பத்தொன்பது புல்வாமா தாக்குதல் திட்டமிட்டதாக கூறப்படுகிறது. இதேபோன்று வடக்கு லாகூரிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் லஷ்கரே தொய்பா பயங்கரவாத அமைப்பின் முகாமான முரிட்கேவிலும் இந்தியா தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த முகாம் வளாகத்தில் மசூதி மற்றும் விருந்தினர் விடுதி கட்டுவதற்கு உசாமா பின்லேடன் ஒரு கோடி ரூபாய் வழங்கியதாக இந்தியா குற்றம் சாட்டியது. ஜம்முவின் சம்பா செக்டாருக்கு மிக அருகில் ஆரம்ப சுகாதார நிலையத்தை பயங்கரவாதிகள் முகாமாக செயல்படுத்திய சர்ஜல் என்ற இடத்திலும் இந்தியா தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த இடத்திலிருந்துதான் சுரங்கப்பாதை அமைத்து எளிதாக இந்தியாவிற்குள் பயங்கரவாதிகள் ஊடுருவியதாக கூறப்படுகிறது. சர்ஜல் முகாமிற்கு ஜெய்ஷே முகமது தலைவர்களில் ஒருவரான முகமது அட்னான் அலி அடிக்கடி வந்து செல்வதாகவும் இந்தியா குற்றம் சாட்டியுள்ளது. பாகிஸ்தானின் ஐஎஸ்ஐ உதவியுடன் சியால்கோட்டில் செயல்படுவதாக குற்றம் சாட்டப்பட்ட மெக்மூனா ஜோயா முகாமையும் இந்தியா அழித்துள்ளது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள கோட்லி மாவட்டத்தில் இரண்டு பயங்கரவாத முகாம்கள் ஆபரேஷன் சிந்தூர் மூலம் அழிக்கப்பட்டுள்ளன. தேசிய புலனாய்வு முகமையால் தேடப்படும் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட முஃப்தி அப்துல் ரவூப் அஸ்கர் பல்வேறு தாக்குதலுக்கு திட்டமிடுவதற்கு பயன்படுத்திய மர்கஸ் அப்பாஸ் முகாம் மீது இந்தியா தாக்குதல் நடத்தியுள்ளது. கோட்லி மாவட்டத்தில் அமைந்துள்ள இந்த முகாமில் இருந்துதான் பூஞ்ச், ரஜோரி பகுதிகளுக்கு பயங்கரவாதிகள் ஊடுருவியதாக கூறப்படுகிறது. இதேபோன்று கோட்லியில் உள்ள மற்றொரு முகாமான மஸ்கர் ரஹில் ஷாஹித் மீதும் இந்தியா தாக்குதல் நடத்தியுள்ளது. ஹிஸ்புல் முஜாஹிதீன் பயங்கரவாதிகள் நீண்ட காலமாக பயன்படுத்தி வரும் இந்த முகாமில் சிறப்பு உடற்பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. பர்னாலா நகரின் புறநகர் பகுதியில் கோட் ஜமல் சாலையில் அமைந்துள்ள லஷ்கரே தொய்பா அமைப்பின் முகாம் மீதும் இந்தியா தாக்குதல் நடத்தியுள்ளது. முசாஃபராபாத்தில் உள்ள செலபந்தி பாலத்திற்கு அருகில் அமைந்துள்ள ஷவாய் நல்லா முகாமில் இந்தியா துல்லிய தாக்குதலை தொடுத்துள்ளது. மதபோதனை, உடற்பயிற்சி, துப்பாக்கிகள் மற்றும் கையெறி குண்டுகளுக்கான ஆயுத பயிற்சிகள் இந்த முகாமில் வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. முசாஃபராபாத்தின் செங்கோட்டைக்கு எதிரே உள்ள மர்கஸ் சையத்னா பிலால் என்ற முகாமிலும் இந்தியா தாக்குதல் நடத்தியுள்ளது. ஜெய்ஷே முகமது அமைப்பின் செயல்பாட்டு தளபதியான முப்தி அஸ்கர் கான் காஷ்மீரி இந்த மையத்தின் பொறுப்பாளராக இருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த தாக்குதல்களுக்கான வீடியோக்களை இந்திய பாதுகாப்புத்துறை வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.